இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிருஷ்ணர் ஜெயந்திக்கு நம்ம சுஜனுக்கு கிருஷ்ணர் வேஷம் போட ஆரம்பிச்சிட்டோம். ஆனா அதை போடுறதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்க பாருங்க, எதுவுமே வேணாம்னு சொல்லி ரொம்பவே அடம் பிடிச்சிட்டு இருந்தாரு. அவரை கொஞ்ச நேரம் சிரிக்க வச்சு விளையாட வச்சு போடுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சுங்க. ஆனா ஒண்ணுங்க, போட்டதுக்கு அப்புறம் ரொம்பவே அழகா இருந்தாரு. எப்படி போடுன்னு பார்த்துடலாமா? வழக்கமா கிருஷ்ணர் ட்ரெஸ் தாங்க போடுவோம். ஆனா இந்த வாட்டி வேஷ்டி மட்டும் கட்டி விட்டுலாம்னு சொல்லிட்டு வேஷ்டி கட்டி விட்டுட்டு அது விழாம இருக்கிறதுக்காக ஒரு ஒட்டியானத்தையும் கட்டி விட்டு அது ரொம்பவே அழகாவும் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், இருக்கிற மணி நகை நட்டு எல்லாத்தையும் எடுத்து அவர் கழுத்துல மாட்டிட்டு அப்படியே ஒரு டப்ஸ் கம்ல டப்பு டப்புன்னு அடிச்சு விட்டதுக்கு அப்புறம் அவர் காது வலிக்குதுன்னு ரொம்ப அழுதாரு. இருந்தாலும் கொஞ்ச நேரம் போட்டுக்குப்பான்னு சொன்னவொடனே சமாதானம் ஆயிட்டாரு. அதை போட்டதுக்கு அப்புறம் ஐ ஷேடோ லிப்ஸ்டிக்லாம் போட்டதுக்கு உடனே கொஞ்சம் குழந்தைக்கு கொஞ்சம் ஷையாவே இருந்துச்சுங்க. என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தாரு. அதுக்கப்புறம் வழக்கமா எப்பவுமே போடுற நாமத்தை போட்டு நம்மளே ரெடி பண்ண அந்த ஹேர் பேண்டையும் போட்டு அதுல ஒரு மயிலையும் சொல்லி காலுக்கு கோலுஸ் எல்லாம் போட்ட உடனே உண்மையில ரொம்ப அழகா இருந்தாரு. என் கண்ணே பற்றும் போல இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவரையும் கூட்டு போயிட்டு ரீல்ஸ் எடுக்கணும்னு ரொம்ப நேரம் அவர் ஆட விட்டுருந்தேன். அவரும் டயர்ட் ஆயிட்டாரு. சரி வீட்டுக்கு கூட்டு வந்து வீட்டுல ரெடி பண்ணி வச்சிருந்த எல்லாத்தையும் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோன்னு சொன்னதுக்கு அவங்களுக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே எடுத்து நல்லாவே சாப்பிட்டாங்க. பாக்குறதுக்கு கிருஷ்ணர் உட்காந்து சாப்பிடுற மாதிரியே இருந்தது. உங்க வீட்டு கிருஷ்ணர் ராதே என்ன பண்ணாங்கன்னு கீழே கமெண்ட் பண்றேங்க. அப்படி எங்க வீட்டு கிருஷ்ணர் ராதே உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.